aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நீங்கள் அனைவரும் தெரிஞ்சுக்க போகிற விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரண ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க. அதாவது இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஒரு உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜாதகம் கிடையாது. இந்த ஜாதகத்தை ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே தொகுத்து வழங்கப்பட்டுள்ளன. வேறு எந்த ஒரு கருத்தும் கிடையாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா, இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்திற்கு பலன்களை பார்க்கலாம். 27/11/1996 மாலை மணி 6:50 திருவாதிரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. ரிஷப லக்கணத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. பார்த்தீங்க அப்படின்னா லக்னாதிபதி பார்த்தீங்க அப்படின்னா மறைவு பெறுகிறார் இந்த ஜனன ஜாதகத்தில். அதாவது லக்னாதிபதி மறைவு பெற்று சனியோட மகன் கூட இணைகிறார். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா அந்த சனியும் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்சி வீட்டில் இருக்கிறார். புதன் அண்ட் குரு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுபராக சேர்க்கை பெறுகின்றன. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, அதாவது இந்த ஜனன ஜாதக அமைப்புப்படி கல்வி சிறப்பான கல்வியாகவே அமையும். படிப்பு நல்ல நிலைகளில் அமையும். பார்த்தீங்க அப்படின்னா குடும்பங்கள் சிறு குடும்பங்களாக அல்லாமல் பெரிய குடும்பங்களாக இருக்க நேரிடும். பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா, அதாவது உத்தியோகம் என்பது இவருக்கு உண்டா இல்லையா? கண்டிப்பாக உத்தியோகம் என்பது உண்டு இவருக்கு. இந்த ஜனன ஜாதக அமைப்புப்படி உத்தியோகம் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னா அரசு உத்தியோகமா அல்லது தனியார் ஜாப்புக்கா? தனியார் ஜாப்புகளே கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா, அதாவது வாகன யோகம் என்பது இவருக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னா அதாவது வாகன யோகங்கள் என்பது உண்டு. பார்த்தீங்க அப்படின்னா அசையா சொத்து, அசையா சொத்து அப்படின்னு சொல்லணும்னா வீடு இடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அசையா சொத்து. இந்த அசையா சொத்துகள் பூராமே இவருக்கு ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அசையா சொத்து இவருக்கு இருக்கும். பூமி பாக்கியம் என்பது உண்டு. பூமி பாக்கியம் என்பது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னா கல்வி என்பது சிறப்பாக இருக்கும். வீடு வாசல்கள் எல்லாமே சிறப்பாகவே இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வாகன யோகங்கள்லாம் உண்டு. குடும்ப வாழ்க்கைகள் மட்டும் கொஞ்சம் கேள்விக்குறியாகவே இருக்கும். இவருடைய குடும்ப வாழ்க்கைகள் மட்டும் கேள்விக்குறியாகவே இருக்கும். மனைவி வரக்கூடிய நிலைகள் பூராமே தாமதப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட தாரங்கள் வந்து உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். முன்கோபம் என்பது இவருக்கு அதிகமாக இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஷடார்னு கோவப்படக்கூடியவராக இருப்பார். இப்படிப்பட்ட நிலைகள் பூராமே இந்த ஜனன ஜாதகத்திற்கு அமையும். அறிவு, ஆற்றல், திறமை மிக்கவர் அப்படின்னு சொல்லலாம். திறமைகள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறு வந்து அடிக்கடி இருக்கும். வயிற்றுல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடிக்கடி பிரச்சனைகள் வந்து உண்டாகி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மூளையில் பார்த்தீங்க அப்படின்னா கட்டி சம்மந்தப்பட்ட அறுவை சிகிச்சை ஆப்ரேஷன் பண்ண நேரிடும் அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா அதாவது இந்த ஜனன ஜாதகம் வந்து மிகவும் அருமையாகவும் உள்ளன. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கை என்று வரக்கூடிய பட்சத்தில் திருமண வாழ்க்கைகள் மட்டும் சற்று கேள்வி குறியாகவே நிற்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜனன ஜாதகம் வந்து மிகவும் வந்து அருமையாகவே இருக்கின்றன. பார்த்தீங்க அப்படின்னம்னா தாயாருக்கு சுகவானும் தந்தையாருக்கு சிறு தரித்திரியவானாகவும் இருப்பார். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா அதாவது தாயாருக்கு சுகமானவனும் தந்தையாருக்கு சிறு தரித்திரிய வாகனாகவும் இருப்பான். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஜனன ஜாதக அமைப்புப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா அதாவது இந்த ஜனன ஜாதகத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா புத்தி, கூர்மை, அறிவு, ஆற்றல் எல்லா திறமைகளும் இருந்து ஏதோ ஒன்று இல்லாதது போல் இருக்க நேரிடும். இது புத்திர தோஷத்திற்கு குறிய ஜனன ஜாதகம் இது அப்படின்னு சொல்லலாம். சிலர் திருமணம் முடிந்து குழந்தைகள் வந்து இல்லாமல் இருப்பாங்க அப்படின்னு கூட சுருக்கமாக ஒரே வார்த்தைகளில் உங்களுக்கு வந்து சொல்லலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புத்திர தோஷத்துக்குரிய ஜனன ஜாதகமாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஜாதகம் வந்து மிகவும் அருமையாகவே உள்ளன. எனவே நேயர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த ஜனன ஜாதகத்திற்கு இப்பலன்கள் வந்து அப்படியே நடந்து தீரும் என்று சொல்வதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
எனவே நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா உதாரண ஜாதகம் இலகலகு அப்படிங்கிற தலைப்பில் இன்னும் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்திற்குண்டான முழு பலாபலன்களும் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய aadhavan media சேனலில் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொண்டே இருக்கும். எனவே நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.